ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Nivi's Gardenல பார்த்தீங்கன்னா நீ கொஞ்சம் விதை பகிர்வு கொடுக்கலான் இருக்கேங்க. அது யாராருக்கெல்லாம் விதை பகிர்வு கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக வந்து மாடித்தோட்டம் தொடங் தொடங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு விதை பகிர்வு கொடுக்க போகிறேன். ஐயோ நம்ம மாடித்தோட்டம் வச்சுருக்கோம். இப்போ ஒரு சில பேர் வந்து இப்போ யூடியூப் சேனல் அப்படியே பார்த்துட்டே வரும்போது மாடித்தோட்டம் பற்றி பார்ப்பாங்க. இந்த ப அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு ஆசை வரும், ஐயோ நம்ம மாடித்தோட்டம் தொடங்கணுமே, ஆனால் விதைகள் வந்து யார்கிட்ட வாங்குறது, எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்துட்டு யோசிப்பாங்க. நமக்கு மா விதைகள் வந்து சீக்கிரம் கிடைச்சா நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்து எல்லாருக்குமே வரும். அதற்காக தாங்க நான் சொல்கிறேன், நம்ம Nivi's Gardenல வந்து புதுசாக மாடி தோட்டம் யாராவது தொ தொடங்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா Nivi's Gardenஐ வந்து தொடர்பு கொள்ளுங்க. நான் கண்டிப்பாக என்கிட்ட இருக்க விதைகளை வந்து அதிகமாக இல்லாட்டி ஒன்று ரெண்டு ஒரு ரெண்டு விதைகள் கொடுத்தாவே போதுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் துணையாக நிற்கிறேன். நான் வந்து விதைகளை வந்து நான் ஃப்ரீயாகவே தர்றேங்க. நீங்கள் வந்து அதை வாங்கிட்டு மாடி தோட்டம் வைங்க. மாடி தோட்டம் வச்சிடலாம் ரொம்ப வந்துட்டு நமக்கு யூஸ் ஆகுதுங்க. மனசு நிறைவாகுது, சந்தோஷம் கிடைக்குது, மனம் ரிலாக்ஸாக இருக்குங்க, மன அமைதி கிடைக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு மாடி தோட்டம் தொடங்குங்க. அதாவது ம விதை பகிர்வு ஒன்று கொடுத்தோம்னா நண்பர்கள் கண்டிப்பாக எனக்கு விதைகள் கொடுங்க சிஸ்டர்னு சொல்லி எல்லாருமே கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்காதீங்க. ஏன்னா புதுசாக நண்பர்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நாலு டைம் அஞ்சு டைம் அஞ்சு டயத்துக்கு மேலே கூட நான் அனுப்பியிருக்கேன். ஏழு டைம் கூட ஒரே நண்பருக்கு தொடர்ந்து நான் அனுப்பி அனுப்பிக்கிட்டே இருக்கேன். ஆனால் அவங்க வந்துட்டு அதை நட்டாங்களா, அதை வந்துட்டு போட்டு எடுத்து நட்டு காய் பறிச்சாங்களான்னு கூட தெரியாது. அந்த மாதிரி நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். ஆனால் ஒரு ஃபோட்டோ கூட எனக்கு அனுப்புமா அனுப்புனதில்லை. சிஸ்டர் நீங்கள் கொடுத்த விதைகள் வந்து நல்லா முளைப்பு திறன் வந்துடுச்சு, நல்லா இருக்குது அப்படின்னு யாருமே தர்றதில்ல. நானும் அதை வந்து விரும்புறதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம வந்து கம்பல் பண்ணி யார்ட்டையுமே எதையுமே கேட்கக்கூடாதுங்க. நான் அதை தான் நினைப்பேன். அவங்களா விருப்பம் இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தெரியும், நமக்கு வந்து அனுப்பலாம். ஏன்னா ஒரு நாலஞ்சு சிஸ்டர் வந்து அனுப்புவாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து கொடுத்த விதைகள்லாம் வந்து நல்லா முளைப்பு திறன் நல்லா இருக்குது, அது நாங்கள் வந்து போட்டோம், நல்லா வந்து காய் காய் பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு அப்படின்னு எனக்கு என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. எனக்கு அதோட எனக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்துட்டு அனுப்புனாதாங்க நமக்கும் கொஞ்சம் விதைப்பயிர் கொடுக்கும்போது நமக்கும் ஒரு ஒரு அடுத்தடுத்து செய்யணுன்ற ஒரு மனநிலை வரும். ஆனால் அது யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. நான் திரும்ப திரும்பவும் கேட்டுட்டேன். அப்புறம் வாங்க, நம்ம இதுவரையும் நம்மளுடைய கார்டனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா Nivi's Garden சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் நிறைய விதை பகிர் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் எங்கேயுமே யார்ட்டையுமே அலைய வேணாம். நான் ஒரு புது ரகம் ஒன்று வாங்குறேன்னா அதுலேருந்து விலையை வச்சு நான் எடுத்து சாப்பிட்ட பிறகு அதில் விதைக்காக விட்டு நான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறேன். நான் இதுவரை ஒரு ஒரு நூறு ரகத்துக்கு நூறு நூறு இருக்குங்க. நான் வந்து அதை வந்துட்டு நூறு ரகங்கள் வந்து எடுத்திருப்பேன். நான் அவ்வளோ எடுத்திருப்பேன். எடுத்துகிட்டு எல்லாருக்குமே விதை பகிர்வு தாங்க கொடுத்துட்டே இருக்கேன். அதனால் நம்ம Nivi's Garden வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். யாருமே வந்து பெல் ஐக்கான் ஆள்னு போ ஆளை கொடுக்குறது கிடையாது. ஆள்னு கொடுத்தா தான் நான் போடுற வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கேன். ஏன்னா டெய்லி நான் போடுவேன், எப்படியும் வாரத்துக்கு விதை பகிர்வு கொடுத்துட்டே இருப்பேன். ஏன்னா ஒவ்வொன்று அறுவடை எடுக்கும்போது அதில் வந்து விதைகளை சேகரிக்கிறது நான் ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் நான் கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் வந்து எனக்கு வந்து விதைகள் கிடைக்கலன்னு சொல்லி யாரும் கவலைப்படாதீங்க. அப்புறம் தைப்பட்டத்துக்கு வந்து விதை பகிர்வு கொடுத்துருந்தேன். அதில் வந்து போஸ்டல் சார்ஜஸ் வந்து அனுப்புங்க, நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் போ போஸ்டல் சார்ஜஸ் அனுப்புனவங்களுக்கு அனுப்பிட்டேங்க. ஒவ்வொரு முறையும் போஸ்டல் சார்ஜஸ் எவ்வளவு நான் வீடியோஸில் தெளிவாக சொல்லியிருப்பேன். போஸ்டல் சார்ஜஸ் எவ்வளவு நீங்கள் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருப்பேன். ஆனால் ஃபுல் ஃபுல் வீடியோவுமே யாருமே பார்க்குறதில்ல. சும்மா போய் வீடியோஸில் போயிட்டு வெளில இல்லை வெளியில் வந்துடுது. வந்துட்டு ஒவ்வொரு முறையும் எனக்கு நான் சொன்ன விதைகள் எல்லாம் வேறு வேறு விதைகளை கேட்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி. ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணுறதுனால எல்லாருக்குமே ரிப்ளை வந்து ஒருத்தர் வந்து பத்து மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க, ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மளும் நம்மளால் அதாவது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். அது மாதிரி போஸ்டல் சார்ஜஸ் அனுப்புனவங்களுக்கு நான் எல்லாருக்குமே அனுப்பிட்டேன். இனி அனுப்பாதவங்களுக்கு நான் அனுப்பலை. ஏன்னா நான் அதை போய் அவங்கள்ட்ட வந்து கம்பல் பண்ண முடியாது. விதைகள் அவங்களுக்கு வேணும் வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக மாடி தோட்டம் தொடங்குறவங்களுக்கு நான் ஒரு விதை பகிர்வு கொடுத்துரு கொடுக்க போகிறேங்க. அதாவது ஒன்று ரெண்டு ரெண்டு விதைகள் கிடைச்சா போதுங்க. அதாவது புதுசாக மாடி தோட்டம் வர்றவங்களுக்கு மட்டும் நீங்கள் விட்டு கொடுங்க. ஏன்னா திருப்பி திரும்பி கேட்டவங்களே விதைகளை வந்து கேட்காதீங்க. உங்களை வந்து ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன். நீங்கள் வந்து புதுசாக உள்ளவங்களுக்கு வழி, அதாவது வழி கொடுங்க, வழி விடுங்க. நீங்களே ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விதைகள் கொடுத்துட்டேன். இருக்கிறத போட்டு மீட்டெடுங்க. மீட்டெடுத்து அதை வந்து உங்களால் விதை பயிர் கொடுக்கணும்னா கொடுங்க. நானே எல்லாருமே விதை பயிரும் நானே கொடுக்குறேன். நிறைய பேருக்கு கொடுங்க. அப்புறம் வந்து புதுசாக வந்து நான் என்னென்ன விதைகள் வந்து கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் மாடித்தோட்டம் தொடங்குறவருக்கு ரொம்ப சிம்பிளாங்க. இங்கே பாருங்கள், வந்துட்டு வெண்டைக்காய் வெண்டைக்காய் வந்து போட்டிங்கன்னா போட்டு ஒரு மூணு மூணு நாளையிலேயே முளைப்பு திறன் வந்துருங்க. வெண்டைக்காய்லாம் போட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து கஷ்டமே இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து ஆரம்பத்தில் மாடித்தோட்டம் தொடங்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பச்சை கலர் வெண்டைக்காய் இருக்குது. இது வந்து கஸ்தூரி வெண்டை, கஸ்தூரி வெண்டை. இது வந்து நுரைப்பிரிக்க நுரைப்பிரிக்க வந்து என்கிட்ட நிறையவே இருக்குங்க விதைகள். நானும் கொடுத்துட்டே இருக்கேன். நிறையா இருக்குது விதைகள் வந்து. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளுங்க. சும்மா அப்படி தூக்கி போட்டாவே வரும். இதை வந்து ரொம்ப கவனிக்கணும். தூக்கி போட்டாவே அப்படியே முளைச்சிக்கு முளைச்சிக்கிறேங்க. இது வந்து காராமணி, பச்சை கலர் காராமணி, லாங்கு. ஒரு காய் வந்து ஒன்றரை அடிக்கு வருங்க. அவ்வளோ பெருசாக இருக்குங்க. ஒரு ஒருத்தருக்கு வந்து ரெண்டு ரெண்டு விதைகள் கொடுத்தே போதுங்க. ரெண்டு விதைகள் கொடுத்தாவே அதில் கண்டிப்பாக ரெண்டுமே முளைக்குது. அது வந்து என்னுடைய மாடித்தோட்டத்தில் எடுத்த விதைகள் வந்து நான் நான் வந்து இதுக்காக சொல்லலைங்க. ஆனால் நல்லாவே முளைப்பு திறன் சூப்பராகவே வருதுங்க. அப்புறம் வந்து நுரைப்பிற்கல்ல வந்து இது வந்து குட்டைங்க. இது வந்துட்டு பிஞ்சு வெள்ளரி நம்ம கார்டனில் ஏற்கனவே ஒரு வீடியோஸ் கொடுத்துருக்கேன். பிஞ்சு வெள்ளரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் காராமணி. இது எல்லாமே புதுசாக மாடித்தோட்டம் தொடங்குற நண்பர்களுக்கு நான் விதை பகிர்வு கொடுக்குறேங்க. புதுசாக மாடித்தோட்டம் தொடங்குறவங்க மட்டும் என்கிட்ட விதைகள் கேளுங்க. வாங்கி வந்து அடு மாடித்தோட்டம் அதிகமாக வச்சு விதைகள் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து கேட்க வேணாம். இது வந்து புது நண்பர்களுக்கு மட்டும் இந்த விதை பகிர்வு கொடுத்துருக்கேங்க. இந்த நான் வீடியோவில் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இணைச்சி வைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது விதைகள் தேவைப்பட்டால் Nivi's Garden வந்து தொடர்பு கொள்ளுங்கள். எனக்கு விதைகள் வேணும்னு சொல்லி ஹாய்னு மெசேஜ் போடும்போது நம்மளுடைய கார்டன் Nivi's Garden YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்னு பட்டன் வந்து போட்டுக்கோங்க. போட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டுருங்க. வேறு நான் உங்கள்கிட்ட வேறு எதுவும் நான் கேட்கல. என்னுடைய கா கார்டன் வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நான் விதை பகிர் நிறைய கொடுத்துக்கிட்டு இருப்பேங்க. அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.